சொல்லு தங்கம்,
Sir name is Palanisamy sir, புதுக்கோட்டையிலேருந்து வரோம்.
சொல்லுமா.
ஆ சார், என்னோடய கொஸ்டின் என்னென்னா, இந்த டெஸ்ட் பேட்ச் என்ன ஆயிரும்னா சார், என் தமிழ் ஐகேன் இதெல்லாம் இருக்குண்ணே சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தேர்வு அதாவது இத்தேர்வு தொடரில் இணைந்தால் நீங்கள் டேப் மாணவர்களாகவே கருதப்படுவீர், எனவே தங்களுடைய புகைப்படம் அடையாள அட்டை இதெல்லாம் கொடுத்து இணையணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து அவங்க வந்து ஒரு வேறு ப்ரைவேட் அகாடமியில் இணைஞ்சு படிப்பாங்க. ஆனால் டெஸ்ட் பேட்ச்னு போட வர்றப்ப மட்டும் உங்கள்கிட்ட வந்து படிக்கிறப்ப இப்போ இங்கே வந்து நிறைய பேர் இப்போ வாங்கினவங்க ஃபுல்லாக வந்து இங்கே ஸ்டார்டிங்லேருந்து படித்தவங்க கிடையாது. ஆனால் வந்து அதை டேப் மாணவர்னு சொல்கிறப்ப உங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக தான் அது. இது வந்து ஒரு ப்ரைவேட் அகாடமியில் அது நடத்துகிறவங்க என்கிட்ட சொன்னது, ஏன் இப்படி பண்ணுறாங்க, இது வந்து உங்களோட கவனத்துக்கு வந்ததா என்னன்னு தெரியல, இதை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக கேட்குறேன், ஏன் சார் இது?
ரெண்டு விஷயம். ஒன்று, யாருடைய உழைப்பையும் வந்து நம்ம முழுவதுமாக அபகரித்துக் கொள்ள விரும்ப உடையவன் நான் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒன் நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன். ரெண்டாவது, இன்னைக்கு ஒருத்தருடைய வெற்றிக்கு ஒருத்தர் மட்டும் காரணமாக இருக்கவும் முடியாது. ஒருத்தர் மட்டும் காரணம். இப்போ இன்னைக்கு ஒரு இன்ஸ்டியூட்ல போய் நம்ம படிக்கிறோம்னா கூட யூடியூப்ல எவ்வளவு பேர் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. எல்லாரும் தான் வெற்றிக்கு காரணம். அந்த எல்லாருடைய வெற்றிக்கு காரணத்துல நானும் ஒரு ஆள் அப்படின்னு நான் பெருமைப்பட்டுக்கிறேன். அதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு தேர்வு மட்டும் எழுதிட்டு அவங்கள வந்து ரிசல்ட்ல போடுற வழக்கம் நான் எந்த காலத்திலையும் பின்பற்றினதில்லை. நம்ம டெஸ்ட் எல்லாமே ஒரு சீரியஸா இருக்கும். அந்த சீரியஸை நீங்க கண்டினியூவா அட்டன் பண்ற மாதிரி இருந்தா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி சொல்ல கருத்தை தான் நான் என்னைக்குமே சொல்லியிருப்பேன். பாருங்க தெரியும். நம்ம என்னைக்காவது ஒரே ஒரு தேர்வு மட்டும் வச்சுட்டு அந்த தேர்வுல உள்ள மாணவர்களை எடுத்து இப்போ இன்னைக்கு இவ்வளவு பேர் சீல்டு வாங்கினாங்க, இவங்களை யாரையாவது வந்து நீ ஒரே ஒரு தேர்வு மட்டும் டாஃப்ல எழுதுன நான் ரிசல்ட்ல போட்டு மேடையில் ஏத்துனாங்கன்னா நிச்சயமா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நான் எப்போது இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி தான் கொடுக்குறேன். என்ன கொடுக்குறேன்னா, ஆக்சுவலாக எனக்கு என்னன்னா அந்த ரிசல்ட் இந்த ஃபங்க்ஷன் இதுலயுமே உடன்பாடு இல்லை எனக்கு. ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் உண்மையிலேயே யார் நடத்தணும்னா படிச்சு பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வாத்தியாருக்கு நடத்தணும். உண்மைதானே? வெற்றி பெற்றவர்களை நாம வந்து ஏன் கவனிக்கணும்? அவங்க தான் வெற்றி பெற்றாங்கல்ல. இங்க வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாராட்டை விட தோல்வி அடைந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கம் தான் இன்னைக்கு பலருடைய வெற்றிக்கு காரணமா இருக்கு. உங்களுக்கு ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷன் உண்மையிலேயே அவங்க தான் செலவு பண்ணி பண்ணணும், நம்ம பண்ணக்கூடாது தான். இது இந்த நேரத்துக்கு நம்ம ஒரு நூறு பேருக்கு என்ன செய்யலாம், சாப்பாடு போடலாம் இல்லாதவங்களுக்கு. நான் இந்த குரூப் ஃபோர் இஷ்யூ ஆன ஒரே காரணத்தினால மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷன்லாம் இவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா பண்றேன். மற்றபடி நான் போன டிசம்பர் அஞ்சாம் தேதியிலேயே இந்த ஃபங்க்ஷன் நடத்துறது, அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது, இது எல்லாத்தையும் நான் கைவிட்டுட்டேன். இந்த குரூப் ஃபோர் இஷ்யூ ஆனதுனால மட்டும்தான் இதை நான் நடத்துறேன். இதுக்கு அடுத்து இது போல ஃபங்க்ஷன் நடத்துறதுலயும் நான் உடன்பாடு இல்லை. ஏன்னா நமக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய வேலை இருக்கு. நீ எக்ஸாமுக்கு நான் உன்னை கூப்பிட்டனா இல்ல, பிசிக்கலுக்கு நான் உன்னை கூப்பிட்டனா இல்ல, இன்டர்வியூக்கு உன்னை கூப்பிட்டனா இல்ல, பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் மட்டும் நான் ஏன் உன்னை கூப்பிடணும்? நீ தான் என்னை தேடி வந்த. அப்ப வெற்றி பெற்றிருந்து உனக்காக நான் உழைத்திருந்தா நீ தான் என்னை தேடி வரணும், நான் உன்னை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் என் மனசுல ஆழமா இருக்கு. இதை தான் நான் என்னுடைய எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் கிளை பொறுப்பாளர்களுக்கும் சொல்லிட்டு இருக்கேன். பட் நான் மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய குறுகிய எண்ணத்தை நான் கொஞ்சம் வருத்தப்படுறேன். என்னன்னா, இங்க யாரும் நீங்க வந்துதான் ஆகணும்னு சொல்லவே இல்லை. திணை துணையாய் நன்றி செய்யணும், பனை துணையாய் கொள்வார் பயன் தெரிவார். சின்ன உதவி செஞ்சாலும் அதை ஒரு பெரிய உதவியா நினைக்கிறவங்க தான் நல்ல மனிதர்கள். அப்ப நம்ம நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு மார்க்குனாலும் ஒரு மோட்டிவேஷனாலும் நீங்க காரணமா இருக்கீங்க அப்படின்னு ஒரு மாணவர் சொல்றது தான் பொருத்தமா இருக்கும். அதுதான் ஒரு பரந்த மனப்பான்மை. அதாவது எப்படி இருக்கணும்னா, உனக்கு எனக்கு உள்ள உறவு, நீ சொல்லணும் ஐயா என்னுடைய வெற்றிக்கு நீங்க காரணம் அப்படிங்கணும். நான் சொல்லணும் சத்தியமா இல்லை, நானும் ஒரு காரணம். உன்னுடைய வெற்றிக்கு நிறைய பேர் காரணமா இருப்பாங்க. அதுல அந்த வரிசையில எனக்கு ஒரு இடம் கடைசியில கூட நீ கொடு போதும். அப்படிதான் நான் எல்லாத்தையும் கேட்டிருக்கேனே தவிர நான் தான் முழு காரணம்னு ஒரு நாளும் யாருடைய வெற்றி எடுத்தது கிடையாது. இப்ப கூட இந்த மேடை வெற்றி பெற வைத்த தாய் தகப்பனுக்கு பரிசு கொடுக்க மட்டும்தான்.
வெற்றியாளர்களுக்கு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்காக மட்டும்தான் இந்த மேடை. அதனால நம்ம வந்து ஒரு என் தமிழ் என்னால் முடியும் எங்கள் தமிழ் இந்த மாதிரியான டெஸ்ட் சீரிஸ் எல்லாம் அது ஒரு சீரியஸ். நீ ஒரு தேர்வு எழுதுற அப்படின்னு சொன்னா அது நீ வேற இன்ஸ்டியூட்ல படிச்சதுக்காக வந்து பிராக்டிஸ் பண்ண வரலாம். ஆனா ஒவ்வொரு தேர்வையும் டைம் டேபிள் பிரகாரம் எழுதுறேன்னா நீ ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய படிப்பை என்னுடைய டைம் டேபிளுக்கு ஏற்ற மாதிரி மாத்துற. அப்போ உன்னுடைய அன்றாட அந்த முந்தைய நாள் நடவடிக்கையை யார் சேஞ்ச் பண்றா? நம்ம டேஃபோட ஷெடியூல் தான் சேஞ்ச் பண்ணுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீ என்ன ஆகுற, இந்த ஷெடியூலுக்கு நீ மாறுற. அது மட்டும் இல்லாம நம்ம உண்மையிலேயே கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டா கொடுக்குறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ரெண்டாயிரம் பேர் கவுன்சிலிங் போனதுக்கு காரணமே எங்கள் தமிழ் உன்னால் முடியும் தேர்வு தான். உண்மையை சொல்ல போனா நம்ம ரெண்டாயிரம் சொன்னதெல்லாம் கம்மி. நம்மகிட்ட கவுன்சிலிங் போனவங்க உண்மையிலேயே நம்மள்ட்ட தேர்வு எழுதினவங்க கரெக்டா லிஸ்ட் கொடுத்தா மினிமம் த்ரீ தௌசண்ட் மேல கவுன்சிலிங் போயிருப்பாங்க. இந்த மாதிரி இஷ்யூ அங்க படிச்ச நான் எப்போதுமே நான் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுமா கொடுப்பேன், அடுத்தவருடைய உழைப்பை நாம எந்த காரணத்தையும் எடுத்துக்கூடாது. இன்னொன்று, யாருனாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் தான் கொடி கட்டி பறக்க முடியும். நமக்கு யாருடைய வெற்றியும் தேவையில்லை. அவனா விருப்பப்பட்டு நான் இங்கே தான் சார் படிச்சேன்னு யார் சொல்றானோ thanks பா, அவ்வளவுதான். அவனுக்கு அவன் குணத்துக்கு அவன் நல்லா வருவான். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்தும்பாங்க. ஒரு உதவிக்கு பதில் உதவிங்கிறது அந்த உதவியை பெற்றுக்கொண்டவனுடைய மனதை பொறுத்தது. நான் இவருக்கு உதவியே ஒரு பையன் ஒருத்தர் என்னை தேடி வந்தாரு கடலூருக்கு, கை நிறைய வந்து கடலையும் இது கொய்யாக்காவும் வச்சுட்டு வந்தார். தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்காரு. வந்து என்னை பார்த்து கொடுத்துட்டு என் காலில் ஆசீர்வாதம் வாங்குறாரு. மனுஷன் இவ்வளவு ஒசரம் இருந்தார். அவர் பிஹெச்டி முடிச்சிருக்காரு ஜியாலஜிஸ்ட்ல. அவர் குரூப் ஒன் கேட்டகரியில ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காரு. நான் அவருக்கு ஒரு நாள் கூட பாடம் எடுத்ததே கிடையாது. அவர் வந்தாரு, கடலையையும் கொய்யாக்காவையும் என்கிட்ட கொடுத்தாரு. என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. ஆள் எப்படி ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். சார் நான் இங்கே எங்கேயும் என்கிட்ட படிச்சதும் இல்லை, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்க என்னை தேடி வந்திருக்கீங்க, ஏன் நான் இங்கே இருப்பேனான்னு கூட உங்களுக்கு தெரியாது, நீங்க வந்த நேரம் நான் தற்செயலா இருக்கிறேன், அதுவும் தூத்துக்குடியிலேருந்து வந்தேன்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் அவர். நீங்க தான் கம்பராமாயணம் நடத்தும் போது சொன்னீங்க, வெறுங்கையை வீசிட்டு ஆசிரியரை பார்க்க வரக்கூடாதுன்னு. அதனால தான் நான் கடல் எங்க வீட்டில் இருக்கிற பொருளை நான் எடுத்துட்டு வந்தேன். குகன் தேனையும் மீனையும் எடுத்துட்டு வந்தது போல நான் எடுத்துட்டு வந்தேன். வாழ்க்கை பயணங்கள்ல உங்களுக்கு தெரியாமலே உங்களை ரசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க எனக்கு எந்த தாக்கத்தை ஏற்படுத்திருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். நான் உங்கள்ட்ட படிக்கல தான், ஆனா உங்களுக்கு நான் நன்றி உடையவனா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் உங்கள்ட்ட வந்து பார்க்கறேன். நானும் உங்களுடைய மாணவர் தான், ஏதோ ஒரு வகையில் உங்களை பின்பற்றுறேன் அப்படின்னு அவரா வந்து போட்டோ எடுத்துட்டு அவரா ஃபேஸ்புக்ல போட்டு அவரா சொல்லும்போது அப்ப இவருடைய பண்பு அது. ஒரு சிலருடைய பண்பு முழுசா பயன்படுத்தி இருந்தாலும் நம்மளை எதிர்க்க பார்க்கும்போது என்ன காசுக்கு தானே சொல்லி கொடுத்தாங்கன்னு நினைப்பாங்க. ஒரு சிலருடைய பண்பு நம்ம சொல்லியே கொடுத்துருக்க மாட்டோம், ஆனாலும் சார் நீங்களும் ஒரு காரணம் தான் சார், யூடியூப்ல நீங்களும் மோட்டிவேட் பண்றீங்களா சார் அப்படின்னு நம்மள்ட்ட பங்களிப்பு செய்வாங்க. இது அவரவர் பண்பை பொறுத்ததே தவிர ஒரு சிலருக்கு அவங்க சேர்த்துக்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் சேர்த்துக்கிட மாட்டேன்னு நினைப்பாங்க. ஆனா என்னுடைய மனசை பொறுத்தளவையில இதை நான் நூறு சதவீதம் விரும்பல. ஒண்ணு. ரெண்டாவது, அதனால தான் நான் இந்த வட்டம் என் தமிழ் என்னால் முடியும்லாம் அட்மிஷன் போட்டு பே பண்ணியே படிங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஞாபகம் இருக்கா? என் தமிழ் என்னால் முடியும் ஒரு சீரியஸா பே பண்ணி படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே, நீங்க வந்து இந்த சீரியஸா ஃபாலோ பண்ணீங்கன்னா நீ என்னோட ஸ்டூடெண்ட் தான். ஏன்னா இந்த வருஷம் நீ சிக்ஸ்த் செவன்த் எயித் படிக்கிற, அடுத்த மாசம் நைன்த் டென்த் படிக்கிற, அடுத்த லெவன்த் டுவெல்த் படிக்கிறேன்னா அப்ப எனக்கு ஏற்ற மாதிரி உன் ஷெடியூலை மாத்துற, என்னுடைய வழிகாட்டுதல நீ எடுத்துக்கிற. அதுக்கு நம்ம டெய்லி டெலிகிராம்ல டெஸ்ட் போடுறோம், யூடியூப்ல டெஸ்ட் போடுறோம். அந்த ஒரு டெஸ்ட் மட்டும் இல்ல, அந்த டெஸ்ட்டுக்காக டெய்லி எட்டு மணிக்கு டெலிகிராம் டெஸ்ட் போடுறாங்கல்ல, போடுறாங்க. நம்ம என்னைக்குமே ஒரு சின்ன உழைப்பை மட்டும் வச்சுட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்கவே இல்லை, நிச்சயமா எதிர்பார்த்தது இல்லை. அப்படி ஒருவேளை என் கவனத்துக்கு வந்தாலும் நான் அதை ஒரு நாள் விரும்பல, நான் இந்த வெற்றியவே விரும்பல. ஏன் அப்படின்னா இருபதாயிரம் பேர் நம்மகிட்ட படிக்கிறாங்க, ஒரு ஆயிரம் பேர் வெற்றி பெறாங்க. அதுல நமக்கு என்ன சந்தோஷம் இருக்கு? ஒரு தம்பி சொன்னாங்க, எனக்கு ரோல் மாடல் என் ஸ்டூடெண்ட் தான். வேலை கிடைச்ச உடனே அவனை பார்த்து கேட்டேன், இப்போ சந்தோஷமாடா, நூறு சதவீதம் சந்தோஷமா இருக்கிறியான்னு கேட்டேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னா, எப்படி சார் நான் நூறு சதவீதம் சந்தோஷமா இருப்பேன்? யாரோ ஒருத்தருடைய தோல்வி தானே சார் என்னுடைய வெற்றினா. எவ்வளவு பக்குவமுள்ள பையன் பாத்தீங்களா அந்த பையன், அவன் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். என்ன சந்தோஷம் வேண்டி கிடக்கு? இங்க நம்மகிட்ட ஆறாயிரம் ஐயாயிரம் பேர் எஸ்ஐ படிக்கிறான், அறுநூறு பேர் தான் வேக்கண்டு. அப்ப நம்மளே நினைச்சாலும் ஐயாயிரத்தி நாலாயிரத்தி அறுநூறு நானூறு பேர் பாஸ் பண்ண மாட்டோம். அப்போ நான் நான் யோசிச்சு பார்க்குறேன், இந்த இன்ஸ்டியூட் நடத்துறதுல எனக்கு சந்தோஷம் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் வெற்றிங்கிறது சாத்தியம் இல்லை. மோட்டிவேஷன் பண்ற எல்லாரும் வேலைக்கு போக போறது இல்லை, கவர்மெண்ட் வேலை எல்லாருக்கும் கிடைக்க போறது இல்லைன்னு நான் தூங்காம தூங்கவே இல்லாம அளவுக்கு கவலை ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் நான் என் மனசை தேத்திக்கிட்டு, ஆகாஷ் நீ மோட்டிவேஷன் பண்ற எல்லாரும் வேலைக்கு போறாங்களா தெரியாது, ஆனா வேலைக்கு போற ஒவ்வொருத்தரும் மோட்டிவேட் ஆகாம போகல. உனக்கு அரசு வேலை எல்லாருக்கும் கிடைக்குமா தெரியாது, ஆனா உனக்கு அரசு வேலை கிடைக்கணும்னா அதுக்கு என்ன வழின்னு சொல்ல வேண்டியது என் கடமை. அதைத்தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன், என்னுடைய கடமை இது. முயற்சி உடையவர்களாக இருங்கன்னு சொல்றோம், முயற்சி உடையவர்கள் மேல வராங்க, அவ்வளவுதான். அதனால எல்லாரும் சேர்ந்து தான் முன்னேறாங்க. நான் வந்து என்னைக்குமே நான் டாஃப் ஐஏஎஸ் அகாடமியினுடைய நிறுவனர் ஆசிரியர்னு குறுகிய எண்ணத்துல நான் இந்த இன்ஸ்டியூட் நடத்தல. நான் எல்லாருக்குமான ஆளா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். நான் ஒரு வகுப்பு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது எல்லாருக்கும் தான் இருக்கணும். நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன்னா அது எல்லாருக்கும் தான் இருக்கணும். அது போல எல்லாரும் நம்மளுடைய ரிசல்ட் எடுத்து போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அது போல அவங்களுடைய ரிசல்ட்டை அவங்களா விரும்பி கொடுத்தா அவங்க இங்க உண்மையிலேயே பயன்படுத்தினா நம்ம போட்டுக்கலாம். அதுக்கான ஆதாரமும் அவங்க பயன்படுத்தினது உண்மையாகவும் இருந்தா நிச்சயமா போட்டுக்கலாம். ஏன்னா இது அவங்களே சிந்திக்கணும், இது மாணவர்கள் தான் நமக்கு தரணும். அது அவங்க ஏற்கனவே படிக்கிற இடத்துல இருக்கிறவங்க வருத்தப்படுற ஒரு காரணத்தினால அவங்களால அந்த மனம் வந்து நமக்கு தர முடியாத சூழ்நிலையும், அவங்க மேல அதிகமான பாசம் விசுவாசம் வச்சிருக்கிறதுனால அவங்க மனசு கஷ்டப்பட்டுருமேன்ற ஒரே காரணத்தினால நம்மள்ட்ட அவங்க விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருதே தவிர, என் பிள்ளைங்களும் ஒருத்தர் கூட நான் அங்க போய் டெஸ்ட் எழுதல, என் மார்க்கை போட்டாங்கன்னு சொல்லவே இல்லை. அது ஒண்ணு. இன்னொன்று, நான் டெஸ்ட் ஒரு டெஸ்ட் நடத்தல, நிறைய டெஸ்ட் நடத்தி தான். அப்படி ஏதாவது என் கவனத்துக்கு வந்தாலும் நான் அதை விரும்பல. ஏன்னா இந்த வெற்றிங்கிறது தற்காலிகமானது தான். யாருமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான் கொடி கட்டி பறக்க முடியும். இந்த சம காலத்துல நீ நானும் ஒன்னா பிறந்திருக்கோம். உன் வாழ்க்கை உயர்வுக்கு நான் ஒரு ஒரு பர்சன்டேஜ் காரணங்கிறது தான் எனக்கு சந்தோஷமே. அதை தாண்டி இதுல எந்த இன்பத்தையும் நான் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கவே இல்லை. சரியா தங்கம்?
உ- உண்மைதான் சார். அது எனக்கிட்ட வந்து ஒரு பிரைவேட் அகாடமி ஆள் இந்த மாதிரி கேட்டாங்க.
இல்லை இல்லை அவங்க ஓப்பனாக சொல்கிறேன், நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நான் கூட அந்த குரூப் ஃபோர் இஷ்யூ வந்துச்சுல பிரச்சனை, அப்போ நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். என்ன வருத்தப்பட்டேன்னா, ஆகாஷ் நீ யாரு எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் போல. நான் விளையாட்டுக்கு கூட ஒருத்தட்ட பகை வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டேன், இறங்கி போய் விட்டு கொடுத்து போயிடணும்னு நினைச்சிடுவேன். பகை என்னும் பண்பில் அதனை நகை என்னும் வேண்டாட்பாற்று அன்றும்பர் வள்ளுவர். விளையாட்டுக்கு கூட பகைன்ற வார்த்தையை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனா நம்ம ஒவ்வொரு ஊர்லையும் இன்ஸ்டியூட் வைக்கிறதால அந்த இன்ஸ்டியூட்ல இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களை நம்ம பாதிப்பு ஏற்படுத்துறோம். அது நம்மளை அறியாமலே ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அதுல எனக்கு நிச்சயமா வருத்தம் இருக்கு. அதுக்கு என்ன மாற்று வழி அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம சர்வீஸா பண்ணணும்னா நிச்சயமா அதை மனசை தேத்திக்கலாம். மற்றவர்களோட சிறப்பா பண்ணுனா நம்ம மனசை தேத்திக்கலாம். ஏன்னா போட்டி ஆரோக்கியமா இருக்கிறது தப்பு கிடையாது. புரியுதா புரியலீங்களா? அது போலதான் சில கருத்துக்கள் தவறாக சித்தரிக்கப்படுது. ஒருத்தரை பத்தி நம்ம சரியா புரிஞ்சுக்காததால நம்ம என்ன செய்யறோம், சில வார்த்தைகள் நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். முன்ன ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட புக் ஃபேர்ல ஒருத்தரை பார்த்தேன். அவர் என்னை பார்த்து, நானா அவரை பார்த்து அறிமுகமானேன். ஐயா நீங்க யூடியூப்ல தமிழ் வகுப்பு எடுப்பீங்க, உங்களை நான் பார்த்துருக்கேன் ஐயா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவர்கிட்ட சொன்ன உடனே நீங்க யாருன்னு கேட்டாரு. ஐயா என்னுடைய பேர் ஆகாஷ்யா, நான் ஆகாஷ்னு அகாடமி வச்சிருக்கேன். ஆகாஷ்னு ஒரு ஃப்ராடு ஒரு அகாடமி ஒன்று உண்டு, அது நீங்க இல்லைல்ல அப்படின்னு கேட்டாரு என்னை பார்த்து. அப்போ ஐயாட்ட சொன்னேன், ஐயா நீங்க ஃப்ராட், ஐயா நீங்க ஃப்ராடுன்னு அடி அப்படின்னு நினைச்சிட்டு அறியப்பட்ட அந்த அகாடமி நானாதாயா இருப்பேன்னு நினைக்கிறேன், நானாதாயா நான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஐயா கூட நான் பத்து நிமிஷம் இருக்கேன், அதை வச்சு நீங்க ஐயா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் வாயா இருந்தானே அதோட உண்மைத்தன்மை நீங்க அறிஞ்சா சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஐயா. சமுதாயத்தால் அப்படி சில நேரங்களில் சித்தரிக்கப்பட வேண்டியது இருக்கு. சோசியல் மீடியாவில் வரது எல்லாத்தையும் உண்மை நம்புவாங்க. ஒருத்தருடைய உழைப்பை உயர்வை பார்க்கும்போது அவனுடைய உழைப்பையும் பார்க்கணும் ஐயா. இதாயா உண்மை. நான் ஐயாட்ட நிறைய விளக்கம் கொடுத்து ஐயாவோட நேரத்தை வீணடிக்க விரும்பல. ஆனா நான் ஒரு விஷயத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேங்க ஐயா. விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இல்லை என்றால் நம் கடமையை நிறைவேற்ற முடியாது. இன்னும் சொல்ல போனா விமர்சனங்களை வரவேற்கணும். அறிவாளியினுடைய விமர்சனம் நம்மை உயர்த்தும், அறிவாளியினுடைய விமர்சனம் நம்மளை உயர்த்தும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதனால நான் விமர்சனங்களை எப்போதுமே எதிர்கொண்டிருக்கேன். அதனால தம்பி சொல்றதும் சரி, அந்த போட்டி தேர்வு பயிற்சி மையங்கள் சொல்றதும் சரி, நான் விரும்புறேன் அதை. அவங்க என்னை நேரில் பார்க்கும்போது ஒரு நாள் நிச்சயமா என்னை புரிஞ்சுப்பாங்க. என்னோட நோக்கம் ரிசல்ட்ஸ் இல்லை, என்னோட நோக்கம் ஒட்டுமொத்த தமிழக மாணவர்களுடைய நலனை உயர்த்துறது, பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய நலனை உயர்த்துறது. ஒரு முப்பத்தாறு விதமான சர்வீஸ் பண்ணலாம்னு இருக்கேன். நான் இத்தனை பிரான்ச் வச்சிருக்கிறதோட நோக்கமே என்னன்னா, இருபதாயிரம் பேருக்கு திருக்குறள் நடத்தணும்னு நான் முடிவு பண்ணேன். அது ஒரு பெரிய விஷயம். ஆனா எனக்கு அது ஈஸி. ஏன் தெரியுமா? நான் ஒரு பிரான்ச்சுக்கு நானூறு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா போதும். ஐம்பது பிரான்ச்சுக்கு இருபதாயிரம் ஈஸி. இன்னைக்கு டேட்ல என்னால் ஒரு லட்சம் மரக்கன்ற ஒரே நாளில் நட முடியும். இன்னைக்கு டேட்ல ஒரே நாள் ஆயிரம் பேர்கிட்ட பிளட் டொனேஷன் கொடுக்க முடியும். இன்னைக்கு டேட்ல நூறு பேருக்கு உறுப்பு தானம் செய்ய முடியும். இன்னைக்கு டேட்ல தமிழ்நாட்டில் இருக்கிற நூறு கோயில்களை என்னால் வந்து உழவார பணி செய்ய முடியும். இன்னைக்கு டேட்ல பசி இல்லாத ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும் என்னால. இதுக்கு தான் நான் இத்தனை இன்ஸ்டியூட் வச்சிருக்கேன். என்னால் தமிழ் வளர்க்க முடியும், திருக்குறள் வளர்க்க முடியும், கலை வளர்க்க முடியும். நான் இந்த இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சிருக்கிறது இது ஒரு நெட்வொர்க். நிறைய பேருக்கு நல்லது பண்ணா இது ஒரு களம், இது ஒரு சிந்திக்கிறதுக்கான ஒரு களம். இன்னைக்கு நல்ல விஷயங்களை நம்ம தேடி போனோம்னா யாராவது ஸ்பீச்சர், பட்டிமன்ற ஸ்பீச்சாளரை போய் தேடி போகணும். இன்னைக்கு நம்ம போட்டித் தேர்வு படிக்கும் போதே நல்ல விஷயங்களை உங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு ஐஏஎஸ்லையும் தமிழ் இருக்கு, குரூப் ஒன்லையும் தமிழ் இருக்கு, டிஎன்பிஎஸ்சிலையும் தமிழ் இருக்கு. நீங்க மார்க்குக்காக படிக்கிறீங்க, இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு கடவுள்கிட்ட நான் ஒரு பிச்சை கேட்கறேன். வேலையை விட்டுட்டு வந்து எல்லாருக்கும் தமிழ் மார்க்குக்காக படிக்க வேண்டியது இருக்கு. இந்த தேவைக்காக படிக்கும் போது அப்படியே வாழைப்பழத்துல மாத்திரையை வச்சு ஊசி ஏத்தி கொடுக்குற மாதிரி நான் கொஞ்சம் விருப்பத்தையும் ஊட்டிடுறேன். தமிழ் எவ்வளவு இனிமையா இருக்கு பாருங்க, மார்க்குக்காக மட்டும் படிக்காதீங்க, அதை தானேன்னு படிக்காதீங்க, தேனேன்னு படிங்க. நான் இதை ஒரு வாய்ப்பா தான் நினைக்கிறேன். எனக்கு கிடைச்ச வாய்ப்பு தமிழ் நூறு மார்க் இருக்குங்கிறத வச்சு தமிழ் உணர்வை என்னுடைய பிள்ளைகளுக்கு ஊட்டிடணுங்கிறது என் ஆசை, அவ்வளவுதான். என்னுடைய நோக்கங்கள், எண்ணங்கள், ஆசைகள்லாம் வேற வேற. இந்த இன்ஸ்டியூட் நடத்துறதும், இந்த இன்ஸ்டியூட்ல ரிசல்ட் கொடுக்கறதும், பேனர் வைக்கிறதும் அதுலலாம் நான் விரும்பல. அதெல்லாம் குறுகிய மனப்பான்மை தான். நான் வரும்போதே இந்த போட்டோவை பார்த்து சாரை பார்த்து சத்தம் போட்டேன், ஜேபி சாரை, நீங்க இந்த போட்டோ பக்கத்துல ஏதோ ஒரு நாலு மோட்டிவேஷன் லைனோ, ஒரு திருக்குறளோ, இல்ல வேற ஏதாவது யாருக்காவது உபயோகரமான வார்த்தைகள் இருந்தா அது நல்லா இருக்கும். ஏன்னா அங்கிருந்து நீங்க அங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வார்த்தை யாராவது ஒருத்தர் மனசுல நின்று யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதுதான் வந்த உடனே கேட்டேன், சார் ஏற்கனவே அடிச்சிட்டாங்க சார் நான். பட் இருந்தாலும் நம்ம விரும்பக்கூடியவங்க நம்மளை அறியாமலே அந்த விளம்பர கலாச்சாரத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அது நான் ஒவ்வொரு நாளும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு கட்டுப்படுத்திட்டே தான் இருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு எண்ணம், இதுக்கெல்லாம் ஒரு நாள் முடிவு கட்ட தான் போறோம். எங்கிருந்து பெறப்பட்டதோ அது அங்கேயே பெறப்பட்டது, அவ்வளவுதான். சரி, அதனால இதுதான் இது நிறைய நம்ம பேசலாம். அப்பப்போ நீங்க நீங்க என்னோட சோசியல் மீடியால நான் அடிக்கடி லைவ்ல பேசுறதை பாத்தீங்கன்னா உங்களுக்கே அதுக்கு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். நான் நான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருக்கேன்.
ஆல்ரெடி பாப்பா சார். ம்
எல்லாருக்குமே பதில் சொல்லியிருக்கேன்.
ஆமாம் சார். இல்லை நேராக கேட்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம், அதனால தான் சார் கேட்டது.
தேங்க்யூமா, thank you.
சரி சார், எனக்காண்டி ஒரு திருக்குறள் அண்ட் விளக்கம் சார்.
நமக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, உங்களுக்காக கருமம் செய்ய ஒருவன் கைத்தூவேன் என்னும் பெருமையின் பீடுடையதில். அவ்வளவுதான். என் சமுதாயத்தை உயர்த்த நான் கஷ்டப்படுறேன். ஏன்டா சாப்பிடாம இப்படி நின்றுட்டு இருக்க அப்படின்னா என்ன இப்படி கேட்டுவிட்ட? என் பிள்ளைங்களை வாழ்க்கையில உயர்த்த நான் கஷ்டப்பட்டு நாலு கருத்துக்களை சொல்றேன். இதை விட எனக்கு வாழ்க்கையில என்ன பெருமை இருக்கு? ஒவ்வொரு அப்பா அம்மா அப்படிதானே கஷ்டப்படுறாங்க. ஏன்டா இப்படி நாயா உழைக்கிறேன்னு கேட்டா என்ன சொல்றாங்க? என் பிள்ளைய படிக்க வைக்க என் பிள்ளைக்கு ஃபீஸ் கேட்டா நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்கல்ல, அதே தான். என் சமுதாயத்தை உயர்த்த என் மூச்சுள்ள வரைக்கும் போராடுவேங்கிறத விட எனக்கு பெருமையான விஷயம் வேற என்ன இருக்கு? அப்படி டீச் பண்ணிட்டே இருக்கும்போது செத்தோங்கிறத விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது? இதுதான் என்னுடைய ஆசை. அவ்வளவு.
சார் லாஸ்ட் ஒரு கொஸ்டின், எல்லாரும் அவங்கவுங்க கேட்பாங்க சார், உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
தாய் தாய் இருக்காங்க, தந்தையார் மறைஞ்சிட்டாங்க, நல்லா இருக்காங்க, உடம்பு சரியில்லாம தான் இருக்காங்க.
ம்
இருந்தாலும் நம்மளை முகம் முகம் பார்த்தா அவங்க சந்தோஷமாயிடுறாங்க. மற்ற எல்லாரும் மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, அனைவரும் நலம். என்னோட பிள்ளைங்க நிறைய பேர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க, அவங்க நிறைய ஹாப்பியாக இருக்காங்க. அப்பப்போ அப்பப்போ இது கொஞ்சம் சீமான அண்ணனையும் நான் வந்து கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அவர் மட்டும் தான் எல்லாரையும் அண்ணன், மாமா, மச்சான், அக்கா, தங்கச்சின்னு சொல்லுவார். அது ஒரு அற்புதமான பேச்சு உண்மையிலேயே. அப்படி எல்லாராலையும் அப்படி பேச முடியாது. ஆனால் ஒரு நல்ல அது ஒரு நல்ல ஒரு நெருக்கமான பேச்சு, நெருக்கமாக வச்சிருக்கோம் எல்லாரையும். ரொம்ப ஹாப்பி, சந்தோஷமா இருக்காங்க எல்லாரும். Thank you. அண்ணன் நான் இருக்கேன் அப்படிங்கிறதுனால கவலைப்படாமல் இருக்காங்க நிறைய பேர்.
ஒரு
Thank you.
Okay.
வேற யாராவது கடைசியா லாஸ்ட்டாக வச்சுக்கலாம், பசியில் இருப்பாங்க கொஞ்சம் பேர்.
சார் வணக்கம். அஹ் என்னுடைய பேர் சுரேந்தர். நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறோம் சார். அஹ் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆல்மோஸ்ட் ஒர்க்குக்கே ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் செலவாகுது. அஹ் மீதி ஒரு பதினாலு மணி நேரத்தில் ஒரு ஆறு மணி நேரம் தூங்கிடும். அந்த எட்டு மணி நேரத்தை நல் நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஷெட்யூல் எந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம் சார்? இல்லை
ஒன்றும் இல்லைம்மா,
அது ஒவ்வொரு நாளுமே ஒரே போராட்டமாக தான் சார் இருக்குது.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க ஆண்டவன். அந்த கேரக்டர் நம்ம மீற முடியாது. அது தாய்க்கு பிள்ளையா இருக்கலாம் இல்லையா, கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், இல்லை மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், இல்லை டீச்சருக்கு குருவாக இருக்கலாம், இல்லை குருவுக்கு வந்து ஸ்டூடெண்டாக இருக்கலாம். ஏதோ ஒரு கேரக்டர். நம்ம குடும்பம் இதுதான், நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இதுதான். நமக்கு சூழ்நிலை இல்லை, சந்தர்ப்பம் இல்லைன்னு வருத்தப்படாமல் இதுக்குள்ள நம்ம முன்னேற என்ன வழின்னு தான் நம்ம டைம் டேபிள் போட்டுக்கணும். முதல்ல நடந்த விஷயத்தை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. இதுல ஜெயிக்க என்ன வழி, இந்த கஷ்டமான சூழ்நிலையை கடந்து வர ஈஸியான வழி என்ன, அதை நம்ம கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். அதனால நமக்கு டைம் இல்லையான்னு என்னைக்கு ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம வந்து என்னைக்குமே எப்படி இருக்கணும்னா, ஐயோ ரோஜால முள்ளு இருக்கே அப்படின்னு பார்க்கக்கூடாது, முள்ளுல ரோஜா இருக்கே அப்படின்னு பார்க்கணும். நம்மளால இவ்வளவு நேரம் படிக்க முடியலன்னு நினைக்காம இன்னைக்கு இவ்வளவு நேரமாவது படிக்க முடிஞ்சதே அப்படின்னு சந்தோஷப்படுற ஒரு ஆளாவும், புத்தகத்தை தேடி விரும்பி படிக்கக்கூடிய ஒரு ஆளாவும் நம்ம முதல்ல இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு படிக்கிறவங்க, ஃபேமிலியில இருந்து படிக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடியே படிக்கணும். ஏன்னா நம்மளால முழு நேரமா படிக்க முடியாது. எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிக்க நேரம் தான் வேணும். இப்போ ஒரு குரூப் ஃபோர் படிச்சு பாஸ் பண்ணா ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் வேணும். ஆயிரத்தி இரநூறு மணி நேரம். இன்னைக்கு ஒருத்தர் படிக்க ஆரம்பிச்சாருன்னா நாலு மாசத்துல பத்து மணி நேரம் எஃபர்ட் போட்டாருன்னா போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறீங்க, உங்களுக்கு அஞ்சு மணி நேரம் தான் செலவு பண்ண முடியும்னா நீங்க எட்டு மாசம் படிக்கணும்.
இப்போ ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குன்னா ஒரு ஒன் இயர் படிக்கணும் அவங்க. அப்படிதான் புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அதாவது நம்மளால ரெண்டு மாசம் எட்டு மணி நேரம் படிக்க முடியாம இருக்கலாம் ஒர்க் பண்றதால. ஆனா நாலு மாசம் நாலு மணி நேரமோ ஆறு மாசம் ரெண்டு மணி நேரமோ படிக்க முடியும். ஸோ அப்ப அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு படிக்கிறவங்க கொஞ்சம் கன்சிஸ்டன்சியா படிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாரோட சேர்ந்து முன்னேறோம். அப்ப நமக்கு சும்மா அதிகம். அப்ப நம்ம ப்ரீ பிளான் முன்னாடியே பண்ணணும், திட்டமிடுதல் சீக்கிரம். இப்போ காலையில எந்திரிச்சு இந்த ஃபங்க்ஷன் வரணும்னா இந்த தம்பி எந்திரிச்சோன்னா அப்படியே வர வேண்டியதுதான். ஆனா ஒரு ஃபேமிலியில இருக்கவங்க அப்படி வர முடியுமா? அவங்க எந்திரிச்சு சமையல் பண்ணி வீட்டுக்கு கொடுத்து எல்லாரையும் கவனிச்சு கிளம்பி வரணும். அப்ப இவருக்கு எந்திரிச்சு கிளம்புற நேரமும் நீங்க எந்திரிச்சு கிளம்புற நேரமும் ஒண்ணா? நீங்க அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், இவர் ஏழு மணிக்கு எந்திரிச்சா போதும், அப்படித்தானே? அதே போல தான் ஒர்க் பண்ணிட்டு படிச்சுட்டு படிக்கிற ஒர்க் பண்ணிட்டு படிக்கிறவங்களும் கொஞ்சம் பிஃபோரா ஸ்டார்ட் பண்ணணும். எப்போதுமே கால்ஃபருக்கு முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நமக்கு நேரம் கம்மி. ஆனா பாசிபிள் தான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்து படிக்கிறவனோட தான் குடும்பத்தை உயர்த்திக்கிட்டு அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டு விவசாயத்தை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு அக்கா தங்கச்சி நினைச்சுக்கிட்டு கஷ்டப்படுறான் பாருங்க, அவன் படிக்கிற படிப்புக்கு தான் இறைவனுடைய ஆசீர்வாதம் அதிகம். சுயநலமா தான் மட்டும் உட்கார்ந்து படிக்கிறான் பாருங்க, அவன் என்னைக்குமே ஒரு சிம்பிளா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சுறுசுறுப்பு அதிக களைப்பை தருதா சோம்பல் அதிக களைப்பை தருதான்னு. சோம்பல் தான் நமக்கு அதிக களைப்பை தரும். ஒரு நாள் ஃபுல்லா சும்மா உட்காந்துருந்தா தான் நம்ம மரமண்டை ஆயிடுவோம். பிஸியா ஒர்க் பண்ணிட்டு அந்த கேப்ல படிக்கிற பாருங்க, அது போல சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. உங்க நேரத்தை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. டைம் டேபிள் போடும்போது ஃபர்ஸ்ட் ஸ்கோர் பண்ற சப்ஜெக்ட்டுக்கு டைம் டேபிள் போடுங்க. எது இந்த இரநூறு மார்க்ல அதிகமா கேட்கறாங்க, அதுக்கடுத்து உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை படிங்க, அடுத்து வீக்கான ஏரியாவை படிங்க. சப்போஸ் ஸ்கோர் பண்ற ஏரியா உங்களுக்கு வீக்கா இருந்தா ஃபர்ஸ்ட் அதை படிங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க டைம் டேபிள் போடுவாங்க. சப்ஜெக்ட் ஒரு நாளைக்கு மூணு சப்ஜெக்ட் இருக்கிற மாதிரி படிங்க, டிஃப்ரெண்டா படிங்க, தியரியா படிங்க, ஒன் வேர்டா படிங்க, மல்டிபிள் சாய்ஸா படிங்க, படிக்கிற இடத்த மாத்துங்க, படிக்கிற மெத்தடை மாத்துங்க, படிக்கிற சப்ஜெக்டை மாத்துங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் மாத்தி யோசிக்கிறது மூலமா நம்மளால சக்சஸ் பண்ண முடியும். இதுக்கு நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல இருந்து உங்களுக்கு டிப்ஸ் எடுத்துக்கோங்க. சரியா? Thank you.
Thank you sir.
Okay, so எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வா இருந்துச்சு உங்கள்கிட்ட பேசினது. எல்லாரும் கிட்டத்தட்ட சாப்பிட்டீங்களா? யார் சாப்பிடல கை தூக்குங்க. ஏமா சேப்பி சார் தம்பிங்க தம்பிங்கன்னு சொல்லி இவர் வேற சும்மா இருக்காம தம்பிங்க தம்பிங்கன்னு சொல்லி சாப்பிட விடாம உட்கார வச்சிருக்காரா? நீங்களுமா? சரி, ஓகே. ஸோ உங்க எல்லாருக்கும் வெற்றி மேல வெற்றி கிடைக்கணும், விருது கிடைக்கணும், பெருமை கிடைக்கணும். மேதைகள் எல்லாம் உங்களை வாழ்த்தும்படி நீங்க வாழணும். பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உங்களோடு வாழ வேண்டும் என்று கூறி இன்றைய பொழுது உங்களோட நான் ரொம்ப சந்தோஷமா செலவழிச்சேங்கிறது இன்னைக்கு நைட் எனக்கு நிம்மதியான தூக்கத்தை தரும்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்காக இறைவனுக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.